வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தொடர்பான வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். எல்லாத்துலேருந்து 10 10 கொஸ்டின் ப்ளஸ் மேக்ஸ் ஒரு 3 கொஸ்டின் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி காலையில் பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 8க்கு உண்டான ஒரு 10 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்ல வந்து ஒரு 10 கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். முதல் கொஸ்டின் பாருங்கள், வேலு நாச்சியார் நினைவு தபால் தலை இந்திய அரசால் எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 31, 2008. இவ்வேலு நாச்சியார் நினைவு தபால் தலை இந்திய அரசால் எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 2008 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. இரண்டாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் பயன்படுத்திய ஈட்டி, வாள் முதலான பல பொருட்கள் எங்குள்ள அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. வேலு நாச்சியார் எந்த பகுதி ஆண்டாங்க? சிவகங்கை பகுதியை ஆண்டவங்க. ஸோ ஆகையினால சிவகங்கையில் வந்து வச்சு பாதுகாத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின், மூன்றாவது கொஸ்டின், ராஜேஸ்வரி அம்மையார் அவர்கள் டேஸ் பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியுள்ளார்னா சூரியன் மற்றும் பரமாணு புராணம் என்ற அறிவியல் நூல்களை யார் எழுதினது அப்படின்னு கேட்டால் ராஜேஸ்வரி அம்மையார். நாலாவது, கோத்தாரி கல்விக்குழு மகளிர் கல்வியை எந்த ஆண்டு வலியுறுத்தியது அப்படின்னா 1964. கோத்தாரி கல்விக்குழு மகளிர் கல்வியை எந்த ஆண்டு வலியுறுத்தியது அப்படின்னா 1964. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எப்பவும் போல் கிராமப்புறத்தில் யூஸ் பண்ணுற வார்த்தை தான். சரிங்களா? கோத்தாரி அப்படின்னு வருது இல்லையா? ஸோ என்ன வார்த்தைன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா யாராவது நம்ம அது மாதிரி ஆயிடுச்சோம்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 1964 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் ஈஸியாக, அவ்வளோதான், இதுக்கப்புறம் மறக்க மாட்டீங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை வந்து எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு நல்லது சொல்லி அது ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னால் நம்ம ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். ஒரு கெட்டது சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னால் அது கட்டாயம் ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? எப்போல்லாம் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் 1964ன்னு டான்னு ஞாபகம் வரும் நம்மளுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்த கொஸ்டின் போவோம். எந்த ஆண்டு கலைஞர் திரு மு. கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களின் திருமண நிதி தொகையை ரூபாய் 5000 15,000 அப்படின்னு மாற்றி 15,000 பெண்களுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் பெயரில் வழங்க முடிவு செய்தது அப்படின்னா 1989. அதாவது 15,000 ரூபாயெல்லாம் மாற்றலையா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அதாவது மு. கருணாநிதி அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண நிதித்தொகை. இப்போது 8ஆம் வகுப்பு வரைனா 8ஆம் வகுப்பு படிக்கும்போது உடனே கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கிடையாது. கல்யாணம் அவங்க ஏஜ் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ஏஜ் சொல்லிடுறேன், 21 வயசு பெண்களின் திருமண வயதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அதெல்லாம் நடக்கிறதுக்கு 2K kids வந்ததுலேருந்து 14, 13 கல்யாணம் பண்ணிடுறாங்க. சரிங்களா? ஸோ அது இருந்தாலும் இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க எப்போனா படிச்சிருக்கட்டும், சரிங்களா? ஆனால் வந்து 8வது படிச்சிருக்கணும், அவங்களுக்கு எப்போனா கல்யாணம் ஆகட்டும். சரிங்களா? ஸோ 8வது படிச்சிருக்கணும். அது மாதிரி 8வது படிச்சிருந்தாங்கன்னா அந்த இளம் பெண்களுக்கு ரூபாய் எவ்வளோ, 5000 ரூபாய் வந்து நிதி உதவித்தொகை தரதா சொல்லியிருக்கிறாங்க. அது யாருடைய பேரில் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய பெயரில். சரிங்களா? கிட்டத்தட்ட எத்தனை 15,000 பெண்களுக்கு வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் பெயரில் வழங்க முடிவு செய்தது எப்போ அப்படின்னா 1989 முதல் முதல்ல அப்போ தான் வந்து செய்திருக்கிறாங்க, 1989. சரிங்களா? கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்கள் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்க பேரில் தான் எவ்வளோ ரூபாய் கொடுத்தாங்க? 5000 ரூபாய். எத்தனை பேருக்கு? 15,000 பெண்களுக்கு. சரிங்களா? எப்போ அப்படின்னா 1989. சரி, இந்த 1989 இன்னொரு இன்சிடெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது பெண்கள் பேஸ் பண்ணியே வரும்போது, அதாவது பெண்களுக்கு பேரண்ட்ஸு சொத்துல வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ வந்தது? 1956 சொத்துரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது இல்லையா? ஸோ 1956 கொண்டு வரப்பட்டதும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? ஸோ அதாவது அப்பா அம்மாவுடைய சொத்துல பசங்களுக்கு, ஐ மீன் பொண்ணுங்களுக்கும் வந்து கட்டாயம் வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அதான் சொல்லும் அந்த சொத்துரிமை சட்டம். அதான் சொல்லும், பெண்களுக்கும் பேரண்ட்ஸினுடைய சொத்துல வந்து பங்கு இருக்குதுன்னு. அது மாதிரி சொல்கிறதுல பார்த்தா அப்படின்னா 1989 ஒரு சீர்திருத்தம், அதாவது ஒரு சீர்திருத்தம் ஒன்று வரும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1989க்கு முன்னாடி திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் அது மாதிரி அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு கிடையாது. 1989க்கு பின்னாடி கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து அப்பா சொத்துல பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2005 மறு பரிசீலனை பண்ணி அப்படியெல்லாம் கிடையாது. 1956 என்ன சொன்னாங்க? அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்குன்னு சொன்னாங்களே, கட்டாயம் கொடுத்தே ஆகணும். எப்போ? 2005. அது மாதிரி சொல்லி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய தாய் தந்தையரின் பெயரை கேட்காமல், சரிங்களா, அவங்களுடைய பேச்சு வந்து கேட்காம, பெயர் இல்லை, தாய் தந்தையுடைய பேச்சு கேட்காம பொண்ணு வந்து தவறு பண்ணி இட்டுன்னு ஓடி போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுமாரி ஓடி போகிற பொண்ணுங்களுக்கெல்லாம் நிலத்துல அப்பா சொத்துல வந்து பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போ? 2005 வந்தது இது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை பெற்றோர்கள் சம்மதித்தால், தன்னுடைய பெண் ஏதோ தப்பு பண்ணிச்சு என்ன பண்ணுறது விடுங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் சம்மதித்தால் அவங்களுக்கு பெற்றோர்களின் விருப்பத்திற்கேற்ப அவங்களுக்கு வந்து நிலத்துல பங்கு தரலாம். ஆனால் அவ்வாறு தருவதற்கு முன்னால் என்ன சொல்கிறாங்க? தன்னுடைய தாய் தந்தையரை வந்து அவங்க சரிவர கவனித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சரியாக கவனித்து கொள்ளவில்லை என்றால் அது மாதிரி எழுதி கொடுத்தாங்களே அதை திரும்ப அப்பா அம்மாவே திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு இவ்வளோ இது ஒரு 3-4 கான்செப்ட் வந்து அங்கே 2005 போல் உட்புகுத்துவாங்க. சரி, அதுவே தற்சமயம் கூட அதுதான் வந்து நடைமுறையில் இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, பேரண்ட்ஸுடைய அனுமதியோடு கல்யாணம் பண்ணிங்க. பேரண்ட்ஸ் அனுமதி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிலத்தில் பங்கு கிடையாது. யார் நான் சொல்ல, இந்தியன் கவர்மெண்ட்டு சொல்லுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின், 1930இல் சென்னை மாகாணத்தில் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டமாக கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி முயன்றபோது அவருக்கு துணை நின்றவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். சரிங்களா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். மெயின் ஹெட் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான். சரிங்களா? தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்துக்கு. ஸோ கூட வந்து சபை இருந்தது யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். சரிங்களா? எப்போ? 1930. ஆனால் எப்போ வந்து அந்த சட்டம் நிறைவேறும்? 1947 தான் வந்து நிறைவேறும். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், முத்துலட்சுமி ரெட்டியின் சேவைக்காக மத்திய அரசு எந்த ஆண்டு பத்ம பூஷன் விருது வழங்கி சிறப்பித்ததுன்னு 1956. யாருக்கு? முத்துலட்சுமி ரெட்டிக்கு. 1956 தானே இருக்குது சொத்துரிமை சட்டம். சரியா? அதே மாதிரி அப்போ தான் வந்து பத்மபூஷன் விருதும் கொடுக்குறாங்க. யாருக்கு? முத்துலட்சுமி ரெட்டிக்கு. நெக்ஸ்ட்டு எட்டாவது கொஸ்டின், 1848இல் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர் சாவித்ரிபாய் பூலே. சரிங்களா? 1848இல் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் வந்து சாவித்ரிபாய் பூலே. நெக்ஸ்ட் ஒன்பதாவது, முத்துலட்சுமி அம்மையார் இறந்த ஆண்டு 1968 போல் அந்த அம்மா டெத் ஆகிடுவாங்க. சரிங்களா? முத்துலட்சுமி ரெட்டி அவங்க வந்து இறந்தது வந்து 1968. பத்தாவது, தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் வழங்கிவரும்? மூவலூர் ராமாமிர்தம். சரிங்களா? ஸோ என்ன ஆகுது, 1989க்கு அப்புறம் வந்து ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ எட்டாவது வரைக்கும் படித்தா போதும், அவங்களுக்கு வந்து ஒரு சம் நிதி உதவித்தொகை தரணும் அப்படின்னு சொல்லி ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய பெயரில் கொடுத்துட்டு வராங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், ஸ்கூல் படிக்கிற அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும், பெண்களாக இருந்தால் அவங்களுடைய அப்பா அம்மா எப்படி சொல்கிறது, அப்பா அம்மா கிட்ட சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் பேங்க்கு புக்கு ஜெராக்ஸையும் எடுத்துன்னு வந்து என்கிட்ட காட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இப்போ கூட இருக்குது நடைமுறையில். சரி, 8வது படிக்கிற பெண்களுக்கு இப்பயும் இருக்குது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், கட்டாயம் இது இருக்குது. சரி, இன்ன வரைக்கும் அதை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, அது ஒரு நல்லது. நெக்ஸ்ட் 11வது, முத்துலட்சுமி அம்மையார் எந்த ஆண்டு அவ்வை இல்லத்தை அமைத்தார் அப்படின்னா 1930. அவ்வை இல்லம் சென்னை போயிருந்தீங்கன்னா அங்கே தெரியும், I think number 27 நினைக்கிற பஸ்ஸு நம்பரு, அவ்வை இல்லம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இது உள்ள சென்ட்ரல் இருந்து, சரிங்களா? அவ்வை இல்லம். நெக்ஸ்ட்டு 12வது பாருங்கள். தியாகராஜ பாதவருக்கு, அதாவது பாகவதற்கு, சரிங்களா? தியாகராஜ பாகவதற்கு தர்மாம்பாள் அவர்கள் வழங்கிய பட்டம்னா ஏழிசை மன்னர், சரிங்களா? தர்மாம்பாள் அவர்கள் வழங்கிய பட்டம் ஏழிசை மன்னர். யாருக்கு? தியாகராஜ பாகவருக்கு. இன்னொருத்தருக்கு இன்னொரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. அவர் யார் அப்படின்னு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியார் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தது வந்து இவங்க தான், அதாவது தர்மாம்பாள் தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 12 கொஸ்டின். இதில் ஒரு சில கண்டென்ட்டெல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரானா சொல்லி 1956 சொத்துரிமை சட்டம் சொல்லியிருக்கிறேன், அதை ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எக்ஸாமு கிட்ட வந்தால் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் படித்து வச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.